அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா kunafa தாங்க பார்க்க போகிறோம். Homemade kunafa oven இல்லாமல் பேன்லேயே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் அப்ளை பண்ணிக்கிடலாம். நான்ஸ்டிக் பேன்கையில் கொஞ்சம் நமக்கு ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். kunafa to இந்த ஒரு ரோல் எடுத்திருக்கேன் நான். இந்த ஒரு ரோலை பிரித்தோம்னா நமக்கு இந்த அளவுக்கு வரும். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லனா kunafa டோன்னு கிடைக்கும். இதை ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். இப்போ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம பட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணையில் ரொம்ப கம்மியாயிரும். நூறு கிராம் பட்டர் எடுத்திருக்கேன் நான். மெல்ட்டான பட்டராக இருக்கணும், அப்போ தான் நமக்கு சேர்த்து பிசைகிறதுக்கு கரெக்டாக வரும். சேமியாவும் பட்டரும் ஒன்றா சேரணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேமியாவை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பட்டர் அப்ளை பண்ணி வச்ச பேனில் இப்போ நம்ம வச்சிடலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் kunafa பண்ண போகிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா kunafa to, அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறணும். கீழே ஒரு லேயர் வரும், மேலே ஒரு லேயர் வரும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வச்சாச்சு. அதுக்கு மேலே மொசரலா சீஸ். குனாஃபாலேயே பல விதமாக இருக்குது. க்ரீம் சீஸ் வச்சு பண்ணுவாங்க, க்ரீமி kunafa பண்ணுவாங்க, சீசி kunafa. இப்போ எக்ஸஸாக உள்ள அந்த kunafa டோவையும் மேலே வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. சீஸ் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி சரி பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு திருப்பி போடையில் பிரியாமல் இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் அடுப்பில் இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம சுகர் சிரப் தயார் பண்ணிடலாம். ஒரு கப் சுகருக்கு அரை கப் தண்ணி. எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் அரை கப் தண்ணி சேர்த்து ஜஸ்ட் இந்த சுகர் வந்து கரைஞ்சா போதும், லிக்விட் கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். சுகர் சிரப் நமக்கு தயாராகிடுச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விட்டுடலாம். ஒரு பிளேட் எடுத்து பேனை இந்த மாதிரி கவர் பண்ணி திருப்பி விட்டிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அதே பேனில் நம்ம அந்த சைடும் குக் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில், ஹையாக வச்சிடாதீங்க, லோவாக தான் வைக்கணும். கவர் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பரான kunafa நமக்கு தயாராகிருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஓவனே இல்லாமல் பேன்லேயே ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச சுகர் சிரப்பை நல்லா நனையிற அளவுக்கு மேலே ஊற்றிருங்க. இந்த சுகர் சிரப்போடு சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்கும், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை.
கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக கேஷ்யூநட், யூஸ்வலாக பிஸ்தா சேர்ப்பாங்க, நான் இன்றைக்கி முந்திரி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான Homemade kunafa தயாராகிடுச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே சீஸியாக இருக்கும், மேலே க்ரன்ச்சியாக இருக்கும். கடைகளுக்குனா போய் சாப்பிடணுன்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அப்பப்போ நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் சர்வ் பண்ணையில் மேலே கொஞ்சமாக சுகர் சிரப் ஊற்றி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.